குருகுல கல்வி முறை இருந்த காலத்துல குருமார்கள் அவங்க சீடர்களுக்கு முதல்ல எதை சொல்லி கொடுத்தாங்க? எண்ணும் எழுத்துமா? இல்ல. இரவும் பகலும் சந்திக்கிற காலை மாலை சந்தியா வேளைகள்ல இந்த உலகத்துல ஒருவித அமைதி நிலவும். அந்த அமைதியான நேரத்துல கண் காது முதலான ஐம்புலன்களை அடக்கி கவனத்தை உள்முகமா திருப்பி தியானம் பண்றது நம்ம பரதகண்டத்தோட பழமையான பழக்கம். அந்த காலத்து மாணவர்கள் முதல்ல கத்துக்கிட்டது இந்த புலனடக்கத்தையும் தியானத்தையும் தான். புலனடக்கம் தந்த தற்காப்பும் தியானம் தந்த மன தெளிவும் அவங்களோட சாத்வீக வாழ்க்கைக்கான ஸ்திரமான அஸ்திவாரமா அமைஞ்சது. அதனாலதான் இந்த பருவத்தை பிரம்மச்சரியம்னு சொன்னாங்க. புலனடக்கம் இந்த உடம்போட சக்தி வீணாகாம அதை ஒரு உயர்ந்த மனோசக்தியா மாத்தும். தியானம் இந்த மனோசக்திய மனக்கண்ணா மாத்தும். இந்த மனக்கண் கண் காது மூக்கு முதலான ஐம்புலன்கள் மூலமா சேகரிச்ச செய்திகளை தெல்ல தெளிவா புரிய வைக்கும். இந்த மனக்கண் உடையவங்க புத்திமான்களா, ஞாபக சக்தி அதிகம் உள்ளவங்களா, சீக்கிரமா எதையும் படிச்சு புரிஞ்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க. தியானம் செஞ்சு பழகினவங்க உடல் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் மன உறுதியையும் தெளிவையும் ஞாபக சக்தியையும் நுண்ணறிவையும் சாந்த குணத்தையும் ஆனந்தத்தையும் அடைவாங்க. வேதாத்ரி மகர்ஷி தனக்கு இயற்கையை பற்றி தோன்றின சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் தியானத்துல காட்சிகளா தெரிஞ்சதுன்னு சொல்லியிருப்பார். சுவாமி விவேகானந்தரோட அம்மா அப்பாவான புவனேஸ்வரி மாதா விஸ்வநாத தத்தருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறந்திருந்தது. ஒரு ஆண் குழந்தை வேண்டி புவனேஸ்வரி மாதா காசி விஸ்வநாதரை நினைச்சு கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் விவேகானந்தர். அவருக்கு அவர் பெற்றோர்கள் வச்ச பேர் நரேந்திரநாதன். உயர்ந்த ஆத்மாக்கள் அறநெறிகள்ல சிறந்து விளங்குற செல்வந்தர்கள் குடும்பத்திலேயோ கல்வியில சிறந்த சான்றோர்கள் நிறைஞ்சிருக்கிற குடும்பத்திலேயோ பிறப்பெடுப்பாங்கன்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லும். பல பிறவிகள்ல தான் அடைஞ்ச அறிவு, ஆற்றல், அனுபவங்களோட தான் ஒரு குழந்தை பிறக்குது. சரியான காலகட்டத்துல இந்த குணங்கள் வெளிப்படும். இப்படி ஒரு உயர்ந்த ஆத்மா தான் விவேகானந்தரா பிறந்திருந்தது. அவர் சின்ன வயசுல செஞ்ச குறும்புகளுக்கு அளவே இல்லை. ஒரு பிள்ளை வேணும்னு கேட்டதுக்கு காசி விஸ்வநாதன் தன்னோட பூத கணங்கள்ல ஒன்று அனுப்பி வச்சிட்டாரேன்னு அவங்க அம்மா புலம்புவாங்களாம்.
தூங்குறப்போ நம்ம மனசு உடம்பு ரெண்டுக்குமே ஓய்வு, நம்ம அறிவும் ஒடுங்கிடும். ஆனா விவேகானந்தர் படுத்து தூங்க ஆரம்பிக்கிற சமயத்துல ஒரு பெரிய ஜோதி இவரை நோக்கி நகர்ந்து வர்றதை பார்ப்பார். அந்த பேரொளியில கலந்து மெய்மறந்து போயிடுவார். இதுதான் அவரோட தூக்கம். இப்படித்தான் அவர் மூணு வயசுல ஆரம்பிச்சு வாழ்நாள் கடைசி வரை தூங்கினார். எல்லாருமே தூங்குறப்போ இப்படித்தான் ஜோதியில கலந்துருவாங்கன்னு நினைச்சார். அவங்க அம்மா அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ராமாயண கதைகளை சொல்லுவாங்க. அதை கேட்டு வளர்ந்தவர் சீதாராமரோட ஒரு விக்கிரகத்தை வாங்கி தன் நண்பனோட சேர்ந்து தன் வீட்டு மேல் மாடியில ஒரு அறையில வச்சு கும்பிட்டு வந்தார். ஒரு நாள் அரைக்கதவை தாழ் போட்டு உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் சீதாராமர் விக்கிரகத்தை அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி அதுக்கு எதிரில் உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைகளை காணும்னு ரெண்டு குடும்பத்தாரும் எங்கெங்கேயோ தேடி கடைசியில மாடியில் இருக்க அறக்கதவை தட்டினாங்க. சத்தம் போட்டு கூப்பிட்டாங்க. பதில் எதுவும் வரல. பயந்து போய் கதவை பலமா உடைச்சு திறந்தாங்க. இவ்வளவு ஆரவாரத்துக்கு அப்புறம் விவேகானந்தரோட நண்பன் கண்ணு முழிச்சான். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் விவேகானந்தர் பேச்சு மூச்சு இல்லாம எந்த சலனமும் இல்லாம தியானத்திலேயே இருந்தார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு சிவன் விக்கிரகத்தை வாங்கி அதுக்கு முன்னாடி இவர் இன்னொரு சிலை மாதிரி உட்கார்ந்து தியானம் செய்வார். இதெல்லாம் அவருக்கு தியானம்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி மூணு நாலு வயசுல நடந்த சம்பவங்கள். அஞ்சு வயசுல இவர் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆசிரியர் பாடம் எடுக்கிறப்போ இவர் அதை கண்ணை மூடி தியான நிலையில கிரகிச்சுக்குவார். ஒரு சமயம் இவர் தூங்குறாருன்னு நினைச்ச ஒரு ஆசிரியர் இவரை கோபமா தட்டி எழுப்பினார். தான் தூங்கலைன்னு சொன்ன விவேகானந்தர் ஒரு மணி நேரமா ஆசிரியர் எடுத்த வகுப்பை அப்படியே ஒப்பிச்சார். இவர் ஞாபக சக்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார் அந்த ஆசிரியர். இவ்வளவு ஞானிகளும் யோகிகளும் பிறந்த நாட்டுல பிறந்த நாம தியானம் நிஷ்டைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முறையா அதை கத்துக்கிற வரைக்கும் தினம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு தனிமையான இடத்துல கண்களை மூடி நம்ம கவனத்தை உள்முகமா திருப்பணும். இந்த ஆர்வமும் முயற்சியுமே நாம அதை அடைய வழிவகுக்கும்.